தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கச்சநத்தம் தியாகிகள் வாரிசுக்கு அரசு வேலை தர மறுப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கோயில் திருவிழா கொண்டாடி கொண்டிருந்த தேவேந்திரகுல வேளாளர் கிராமமான கச்சநத்தத்துக்குள் புகுந்து தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அடிதடி தாக்குதலில் ஈடுபட்டனர். மூன்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார்கள். அதில் தேவி என்பவருடைய கணவர் கடுமையாக காயம் ஏற்பட்டு சம்பவம் நடந்த மூன்று நாட்களுக்கு பிறகு அவர் மரணமடைந்து விட்டார். அவருடைய மகன் சுகுமாரன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பல மாதங்கள் சிகிச்சை பெற்று உயிர் பிழைத்தார். இந்த சம்பவத்தின் ப குற்றவாளிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முப்பது பேரில் இருபத்தேழு பேருக்கு தண்டனை வழங்கியது. இந்த சாதி படுகொலையில் மரணமடைந்த அந்த ஸ்ரீதேவியின் கணவர் அவர் கணவர் மரணமடைந்தார். அவருடைய மகன் சுகுமாரனுக்கு தமிழக அரசு வேலை தருவதாக வாக்களித்தது. வழக்கமாக அதுதான் வழங்கப்படும். சாதி படுகொலையில் மரணமடைந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு கருணை அடிப்படையில் அரசு வேலை வழங்கப்படும். ஆனால் ஏறத்தாழ ஏழாண்டு காலம் ஆகிவிட்டது. அந்த இறந்த இறந்தவருடைய மகன் சுகுமாரனுக்கு இன்னும் வேலை வழங்கப்படவில்லை. மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட இன்னும் அந்த வேலை வழங்கப்படவில்லை. காரணத்தை விசாரித்த பொழுது தேவியின் கணவர் பிரேத பரிசோதனை அறிக்கை இணைக்கப்படவில்லை, அதனால்தான் வேலை தரவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. மீண்டும் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தது. மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். ஒரு சாதி படுகொலை, இந்த சாதி படுகொலையில் அன்னைக்கு ஒரு நாலு உயிர் போயிடுச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. அந்த இறந்தவருடைய மகனுக்கு அரசாங்கம் வேலை தரணும். அந்த வேலை தருவதற்கு இன்னைக்கு ஏழு வருஷமாக வந்து கவர்மெண்ட் அலக்கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் திமுக அரசுடைய செயல். ஒரு தேவேந்திரகுல வேளாளர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவருடைய குடும்பம் தெருவில் நிற்கிது. அவருடைய மகனுக்கு இன்னும் அரசாங்க வேலை கிடைக்கல. இன்னும் காலம் தாழ்த்திட்டு இருக்காங்க. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், இந்த தாசில்தார் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள் இவங்க எல்லாம் தேவர் சமூகத்தை சார்ந்தவங்களா என்பது தெரியவில்லை. அப்படி இருந்தால் தான் அவங்க வந்து காலம் தாழ்த்துறதுக்கு எல்லாம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அவங்க நடுநிலைவாதிகளாக இருந்தால் காலம் தாழ்த்த மாட்டாங்க. அவங்களே வந்து ஒரு ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்களாக, சாதி வெறி பிடித்தவர்களாக இருந்தால்தான் இந்த மாதிரி செயலை வந்து அவங்க செய்வாங்க. அந்த சாதி படுகொலையில் மரணமடைந்த அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களுடைய மகனுக்கு ஏழு ஆண்டு காலமாக வேலை கொடுக்காமல் தமிழக அரசு காலம் தாழ்த்தி இழுத்து கொண்டு வருகிறது. இந்த வழக்கு விரைவில் முடிந்து அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு விரைவில் அரசு வேலை கிடைக்க வேண்டும். இதற்கு சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் இதுக்கு முன்வர வேண்டும், உதவ வேண்டும். பொருளாதாரம் தேவைப்பட்டால் தேவேந்திர குல அமைப்புகள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.